படம் யார் வேணாலும் கதை ரெடி பண்ணி ஒரு படத்தை ஷூட்டிங்கும் போயிடலாம் அந்த படத்தை முடிச்சிடலாம் போஸ்ட் பட்ஷன் பண்ணிடலாம் படத்தை ரிலீஸும் பண்ணிடலாம் இது எல்லாம் கடைசி வரைக்கும் வந்துடும் ரிலீஸ்க்கு அப்புறம் திருப்பி இந்த மேடைக்கு வர்றது அப்படின்றது ஒரு கடினமான விஷயம் அப்படி இருக்கிறப்ப ஒரு கதையின் நாயகனாக எனக்கு நான் நினச்ச ரெண்டு படமும் இந்த மேடைக்கு நான் வந்துட்டேன் ரொம்ப ரொம்ப நன்றி இது எல்லாத்துக்கும் சப்போர்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா இந்த படம் இதே இடத்துல பிரிவி சப்போர்ட் அன்னைக்கு நான் என் ஆஃபீஸில் இருந்தேன் என் நண்பர்கள் வந்து சொன்னாங்க போய் பாருங்கள் அவங்க முடிச்சுட்டு வெளில வர்றப்போ முன்னாடி நெல்லுங்க அப்படின்னாங்க எனக்கு தைரியம் இல்லை அப்போ என் நண்பர் சொன்னார் இங்கே பாரு கவனமாக இருந்துக்க பத்திரிக்கை சோடிக்கிட்டு இருக்குது வெளியில் வர்றப்ப என்னன்னு வச்சுக்க அதாவது எப்படி சம்மந்தப்பட்டவனை ஆப்ரேஷன் எடுக்க அனுப்பிவிட்டு குடும்பமே வெயிட் பண்ணுறாங்க இல்லை அந்த நில தான் அந்த டோரை ஓப்பன் பண்ணி டாக்டர் வரப்ப என்ன நிலையில் வருவாங்கன்னு தெரியாது அது ஒரு டாக்டருக்கு அப்படி இருக்கப்போ இங்கே இருக்க அத்தனை பேரும் டாக்டருங்க சினிமா டாக்டருங்க அதனால் கவனமாக வந்து ரெண்டு மூணு பேர்லாம் சொன்னாங்க அவர்லாம் இந்த பக்கம் வந்தாங்கடா நீ அந்த பக்கம் போயிடு அவர் அந்த பக்கம் வந்தாப்பிலாண்டா இங்கிட்ட போயிடு அப்படின்னாங்க அப்போ இந்த பக்கம் இல்லை சரினு சொல்லிட்டு இங்கே வந்துட்டேன் உனக்கு தாங்குற சக்தி இருக்காது அப்படின்னு பரவாயில்ல சொல்லி வந்தாச்சு

பயங்கரமா தைரியம் வந்துச்சு ரைட் டக்குன்னு சொல்லிட்டு அந்த தீசத்தை காட்டுப்பட்டு சட்டி ஓத்துக்கு போட ஆரம்பிச்சிட்டேன் சரி கிளம்பிடலாம் அப்படின்னு திருப்பி அதே நண்பர் சொன்னாப்பில முடிவு பண்ணிக்கணும் செகண்ட் ஆப் இருக்கு அப்படின்னு ஆப்பிட இல்லை வாங்க போயிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இன்ட்ரோ பிளாக்கே காப்பாத்திருவாங்க மாட்டாங்க வாங்கிட்டு வந்துட்டேன் இங்கே வந்துட்டு அவர் உள்ள போயிட்டு அவர் இங்கே உட்காந்துருக்கு அப்பல இங்கே வந்துருன்னு ஆப்பில அப்புறம் அவர் அங்கே உட்காந்துருக்காரு அங்கிட்டு போயிருக்க வேண்டாங்க என்னை ரவுண்ட் அடிக்க விட்டாங்க விடுங்கடா உள்ள கொஞ்சம் அமைதியாக தான் இருக்காங்க அப்போ படம் முடிச்சு போச்சு இருக்க பேசாமல் இருங்க துணிஞ்சு ஏதாவது ஒரு டோரை காட்டு நான் நின்றுவோம்டா அப்படின்னு இந்த டோர்கிட்ட வந்து நின்றுங்கன்றாங்க நின்று படம் முடிஞ்சு வெள்ளம் நின்று ஒரு படத்தை தொழில வந்து அப்படியே ஒன்று பயில் வண்ண ரெங்கநாவினு ஃபர்ஸ்ட்டாக வந்தார் கடவுளே நெஞ்சை பிடிச்சிட்டேன் அண்ணன் என்ன என்ன காத்திருக்காரு நல்லா இருக்குன்ட்டு போயிட்டார் ஒரே வார்த்தையில் சிறப்பு அற்புதம்ட்டு போயிட்டார் முடிஞ்சு வச்சுடா ரிசல்ட்டு அவள் இந்த மாதிரி முக்கியமானவங்க எல்லாம் வந்தாங்க சூப்பர் சூப்பர் சூப்பர்ன்றாங்க அத்தனை பேரும் ஒருத்தர் கூட தப்பாக சொல்லலை எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சு நீங்கள் சொன்ன வார்த்தைகள் ஒரு வார்த்தையோட குறையல உங்கள் வாய் முகூர்த்தம் அப்படியே பதிச்சிருச்சு ஒன்று கூட குறையில அதுக்கு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த மக்கள் அத்தனை பேர் கொண்டாடிட்டாங்க கொண்டாடிட்டாங்க முதல் நாள் இருந்த ரிசர்வேஷனை விட உங்களுடைய ஷோ முடிஞ்சு நீங்கள் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அந்த ஓப்பனிங் ஷோ அப்படியே கண்ணுக்கு முன்னாடி ரிசர்வேஷன் அதிகமாகிடுச்சு டிக்கெட் கூடுச்சு அவ்வளோ சந்தோஷம் தேட்டர் அண்ணவங்களும் எல்லாமே சொன்னாங்க இல்லை இல்லை இந்த இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் நாளைக்கு காப்பாருங்க நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அப்படியே இருந்துருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப ரொம்ப நன்றி நல்ல படத்தை கொடுத்தா அதுக்கப்புறம் அது எங்கள் பொறுப்பு எங்கள் படமாக நினச்சி எங்கள் கடமையாக நினச்சி அதை கொண்டு நாங்கள் சேர்த்துருவோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் செயல்பட்டீங்க அது கடைசி வரைக்கும் கொண்டு சேர்த்துருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு அப்புறம் இந்த படத்தில் ஒரு பண்ண உதவி இயக்குநர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி விஜய் அண்ணே விஜயகுமார் சார் தம்பி முரளி அஸ்தின டின்னார் சார் பெருமாள் பாஸ்கர் எல்லாருமே தம்பி அருண் எல்லாருமே இந்த படத்தை ஒர்க் பண்ணியிருக்கீங்க அவ்வளோ பேரும் சாரதி சார்னு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய உழைப்பு எங்களுக்கு இயக்குநர் மட்டும்தான் தெரியும் அந்த இயக்குநருக்கு பின்னாடி நீங்கள் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக இந்த சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு முழு பங்கு இருக்கு நான் நம்புகிறேன் உங்களுக்கு பெரிய ரொம்ப ரொம்ப நன்றி அதே நேரத்தில் இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ணவங்க வருவார் குமாரனே இந்த குருவி பதட்டத்தில் ஓடி அந்த கூட்டில் உட்கார் ஒரு செகண்ட்ல திருப்பி பறந்து போயிடுது திருப்பி ஓடியாரும் திருப்பி உட்காருன்னு திருப்பி பறந்து போயிடுற அது எதுக்கு வருது எதுக்கு பறக்குன்னு தெரியாது அந்த மாதிரி ஓடுவார் செந்தில் என்ன கூப்பிட்டுக்கானு ஓடுவார் ஆஃபனச்சு பலட்டத்தில் வருவார் அண்ணே ஒரு குறிப்பிட்ட நம்பர் சொல்வார் அங்கிட்டு விழுவாங்கதுங்க இந்த நம்பர் இருந்துவார் திருப்பி கலந்து எங்கெங்க பறவை இருங்க இந்த பக்கம் போயிட்டு வருது ஒன்றாவது சொல்வார் அண்ணே இப்போ நான் எதிர்பார்த்த ஒரு மூணு ஓகே ஆகிருச்சுண்ணே அப்புறம் சூப்பர் நே அறு வரணும்னு சொன்னேன் நாலு வரலண்ணே அப்படின்ட்டுவார் போச்சா அப்படின்ட்டு திருப்பிங்கிட்டு ஓடுங்கன்ட்டு வார் ஓடிக்கிட்டே இருந்தாங்க ஒரு பத்து மணி வரைக்கும் அப்படியே பதட்டமாகவே இருந்துச்சு என் ஐம்பத்தம்பி உதயசங்கிட்ட சொன்னேன் ரெண்டு மூணு ஃபோன் பண்ணாப்புல யாரையுமே பார்க்கல அவங்க ரெண்டு பேர் தான் பேசிக்கிட்டாங்க ஓகே ஓகே ரெடி ஒரு நிமிஷம் சூரியனை பேசுங்க பிரதர் எதுக்கு பிரதர் அவரை டிஸ்டர்ப் பண்ணாருங்க பிரதர் இந்த அமௌண்ட் தானே பிரதர் வேணும் எவ்வளோ நேரத்தில் வேணும் பிரதர் ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு அதிகபட்சம் ஒரு மணி நேரத்தில் அந்த அது வந்துருச்சு நான் ஒரு மணி நேரத்தில் ஒரு பெரிய அமௌண்ட்டு எனக்கு கொடுத்து அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்க பிரதர் அமௌண்ட்டு கொடுத்த நண்பர் உங்கள் பேர் சொல்லக்கூடாது அப்புறம் ஆஃபீஸ் இருக்க வீட்டுக்கு வந்துட்டான்னு சொல்லுவாங்க அந்த உங்களை நலன் கருதி உங்கள் பேர் சொல்லாமல் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க பிரதர் தம்பி உதயசங்கர் ரொம்ப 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 நன்றி தம்பி தேங்க்யூ தம்பி அதுக்கு வார்த்தையே இல்லை தம்பி ரொம்ப நன்றிங்க தம்பி ஆரத விசன்ன ரொம்ப நன்றிங்க உங்களை உங்கள் உள் பதிவுல காட்டி ரொம்ப நன்றிங்கண்ணே உதயகுமார் அதே என்ன ஜீனியர்ஸ் நீங்கள் உங்கள் படம் பார்த்து வந்து உங்ககிட்ட வேலை செஞ்சு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சுங்க நீங்கள் சொன்ன மாதிரி அஞ்சு நாள் இருக்குது ஓகே என்ன ரெண்டு நாள்னு ஆசைப்பட்டு கேட்பேன் வேணான்னு சொல்லிடுவாங்க இல்லை ஓகே உங்கள் சீன் எடுத்தார்னு சொல்லுவாங்க அதெல்லாம் காரணம் இல்லைனே ரெண்டு நாள் வந்தீங்கன்னா அதுக்கான பேமெண்ட் ஏறும் உங்கள் சைடில் இருந்து அதுக்காக குமார் பதட்டப்படுவாப்பில்ல டேரக்டர் சொல்லுவாப்பில் சார் இல்லை சார் சரியாக இருந்த போதும் சார் இருங்க டேரக்டர் நாங்கள் நான் சொல்லணும் சீன பேர் நம்ம அப்படின்ற ஹஸ்டன் மேனேஜர் சொல்லி விடுவார் பதட்டத்துலேயே தெரியும் அப்படியே அண்ணன் பட்டத்தில் வச்சுருப்பாங்கள அதனால் அப்படியே தெரியும் அப்புறம் கடைசியில் அண்ணன் ரெண்டு நாள் முக்கியம் இல்லையா நல்லபடியாக படம் வரணுமையா அதனால் எத்தனை நாளும் பிரச்சனை இல்லையா நான் நடிச்சு கொடுக்குறியா ஒரு டேரெக்டாக என் கடமையான்னு சொன்னீங்க நீங்கள் அந்த வார்த்தை ரொம்ப நன்றிங்கண்ணே உங்களுக்கும் துரேஷ் சந்துளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே ஒரு ஒரு அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்த எங்கள் வெற்றி மாறணு அதாவது இந்த கிடமாட்டை கண்டுக்கிட்டு ஒரு ஆயிரம் கண்டு வீட்டில் இருக்கும் அதுலேருந்து ஒரு ஜல்லிக்கட்டு மாலை தேர்ந்தெடுக்கணும் அப்போ பல பேர் சொல்லுவாங்க அந்த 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 கண்டு வீட்டை வாங்க இந்த இது பாருங்க நல்லா வரப்பை போட்டு முட்டுதுங்க இது எடுங்கன்னு வாங்க அது யார் போலாம் கெட்ட விட மாட்டேங்க அந்த கண்டை தூக்குங்க அந்த அந்த கண்டு மரத்தை முட்டுதுங்க அதை எடுங்கன்னு வாங்க இப்படி ஒவ்வொருத்தரும் அந்த கண்டு இந்த கண்டுன்னு வாங்க ஒன்று சும்மாவே படுத்துக்கிட்டு அவங்ககிட்டன்னு ஓடிக்கிட்டு தெரியும் அந்த கண்டை தூங்கன்றுண்டு வாங்க அதில் வெற்றி மாறினேன் அவளை கண்டு இருக்கப்ப அந்த அந்த கண்டு விட்டு தூக்குங்க அப்படின்றாரு அந்த கட்டியில் அடித்து பிடிச்சி வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டாவது மேடையில் வந்து நின்றுச்சு அன்னே மறக்கவே மாட்டேங்கிறேன் இது இன்னும் எப்படி போனாலும் அதே அந்த விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பின் அப்படின்ற மாதிரி எவ்வளோ தூரம் போனால் நான் மட்டும் இல்லைங்க என் என் குடும்பம் அத்தனை பேருமே உங்களை திரும்பி பார்த்துக்கிட்டே இருப்பாங்கண்ணே உங்களை கைய கூப்பிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ரொம்ப நன்றிங்க துறைசிக்குமார் அங்கேருந்து உருவானது அந்த இந்த படம் கருடன் படம் உண்மைக்கு அன்னியை சொன்னது மாதிரி குமாரன் ஆரம்பித்தார் எனக்கு எதுவுமே தெரியாது எங்கள் டப்பிங்க்கு அப்பப்பா வரப்போ துரை செந்தில்குமார் எங்கள் ஒர்க் பண்ணுவார் கூட அவரை பார்த்து அவரை ஒரு ஐடியா பண்ணி எங்கிட்ட வந்து துரை செந்தில் குமார் நடத்த விடமான எப்படி இருக்கும் அவர் சொல்லி சூப்புன்னு ரெண்டு பேரும் கை கொடுத்து ஆமில்லை நம்ம அடுத்த போகிறதா இருந்தால் அவருக்கு தான் எல்லாமே தெரியும் ப்ளஸ் நமக்கு வெற்றி மாதிரி பக்கத்தில் இருப்பாங்க நம்ம அப்பப்பா போய் அன்னைக்கிட்ட கேட்டுக்கிடலாம் அண்ணோடய பாரு இருக்கும் சும்மா தவச்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே டிசைன் பண்ணி இதெல்லாம் பண்ணி அதுக்கு போன கேட்டு நான் ஃபஸ்ட்டே சொல்ல ஒத்துக்க மாட்டாருங்க அப்படின்னு இல்லை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த படத்தை ஆரம்பித்து சின்னதாக ஆரம்பிக்கிற டேரக்ட் சொல்லுவாங்க இல்லை சிம்பிளாங்க இல்லை இல்லை பெருசாக போங்க அப்படின்னு சொல்லி படத்தை பெருசாக்கி ரிலீஸ் வரைக்கும் ஒரு படத்தை முழுமையாக கொண்டாந்து இந்த படத்தை சப்போர்ட் இயக்குனருக்கு அப்புறம் இன்றைக்கி குமாரண்ணே ரொம்ப நன்றிங்க பதினாலு வருஷமாக உங்ககிட்ட நான் உங்கள் கூட பழகிருக்கேன் நீங்கள் என் கூட பழகிருக்கீங்கன்னே எந்த நாளுமே இந்த படம் இந்த பணம் இந்த பணத்துக்காக போகலாம் அப்படின்னு என்னை என்னை விட்டுருந்தேன் என்றால் நான் எப்படி எப்படியோ போயிருப்பேனே கடைசிக்கு இந்த பணத்துக்கு ஆசைப்படாமல் நான் எந்த படம் பண்ணால் உங்களுக்கு அமாண்டும் உண்டு ஆனால் நீங்கள் ஒரு நாள் கூட பணத்துக்காக நீங்கள் எங்கேயுமே விட்டு கொடுத்ததே இல்லை என்னைய அதை கடைசி வரைக்கும் என்னை கையப்பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து வெற்றிமாறன்கிட்ட வந்து நின்றதுக்கு அப்புறம் என்னை விட அதிகமாக சந்தோஷப்பட்டீங்க அதுக்கப்புறம் அதை தக்க வைக்கிறதுக்கு பதட்டமாகவே தெரிஞ்ச ரெண்டு பேருமே அவர் பலட்டத்தில் தான் திருப்பி இந்த ஒரு முடிவு எடுத்தீங்க நீங்கள் இப்போவும் சரி இது நான் எடுத்த முடிவே இல்லை அவர் எடுத்த முடிவு தான் நேராக அன்னைக்கு டாக்டர்கிட்ட போனோம் அவரும் சூப்பர் அற்புதமாக அவர் ஒரு படைப்பை கொடுத்துட்டாரு சார் சொல்கிற மாதிரி தான் ஸ்பாட்டில் அப்படி தான் இருப்பேன் கேட்பேன் எதுக்குமே அவர்கிட்ட பதில் வராது அவர் எப்படின்னு தெரியுங்களா இந்த குழந்தைக்கு ஊசி பொருள் டாக்டர் பலவிதமாக இருக்காங்க சில டாக்டர் ஊசி எடுத்துகிட்டு அப்படியே குழந்தைய பார்த்து ஸ்ட்ரெயிட்டாக கண்ணு முடிக்கிட்டு அப்படியே முறைச்ச முழுக்கே வருவாங்க அதுலேயும் அந்த குழந்தை பயந்துடும் சில டாக்டர் அப்படின்னு டக்குன்னு பக்கத்தில் இருக்க குழந்தை திட்டிக்கிட்டு எங்கே வருவாங்க சிஸ்டர் தூக்கம் அவுட் அவங்க இது பண்ணுங்க அவரை உட்கார சொல்லுங்க உட்கார சொல்லுங்க திட்டு கிட்டி நம்ம கிட்ட எப்படி இருக்கு நம்மளுக்கு அந்த குழந்தை அரண்டுரும் செந்திலன் அப்படி இல்லை அந்த ஊசியத்துக்கு அப்படியே நேரத்துக்காலோ நீங்கள் எப்படி இருக்கீங்க உங்கள் பேர் என்ன எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க நீங்கள் அம்மா அப்பா பேர் அவள் தான் ஊசி குத்தி முடிச்சாச்சு அந்த மாதிரி வந்து எதுவுமே இல்லாமல் ஒரு ஓகேவா இல்லை நமக்கு தெரியாத அளவுக்கு அழகாக மூத்த கடைசி வரைக்கும் ஒரு கோபம் எதுவுமே இருக்குது நமக்கு தான் டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும் இது சரியாக வருமா சரியாக வருமான்னு கேட்டோம்னா கூட அதுக்குன்னு டக்குன்னு பதில் சொல்ல மாட்டாங்க என்ன அது திருப்பி போவாரா போகமாட்டாரன்ட்டு அது ஆயிரம் பேர் என்ன சொன்னாலும் கரெக்டாக உங்களுடைய படத்து மேல உங்களுடைய இதில் நீங்கள் கரெக்டாகவே இருந்திருக்கீங்க நினைக்கிறீங்க அது கிடைச்சாவே வந்து திரைக்கிறதாவது நல்லாவே அமைஞ்சு நல்லா வந்து ஒரு நல்ல படம் அமைஞ்சு ரொம்ப நன்றிங்க